வணக்கம். ஆதி கணபதி ஜோதிடம் என்ற யூடியூப் சேனலிலிருந்து PV Jayakarthi பேசுகின்றேன். வணக்கம் நேயர்களே. தற்போது தசாபுத்தி அமைப்புகள் என்ற போன எபிசோடு இதில் பார்த்து வருகிறோம். இந்த முறை தசாபுத்திகள் என்ற அமைப்பில் 12 லக்கணங்கள். காலபுருஷ ராசி என்பது மேசத்திலும் தொடங்கி மீனவரி வருகின்றது. இதை லக்கணமாக கணிப்பார்கள். மற்றும் சந்திரன் இந்த ராசியில் உட்கார்ந்தால் அவங்களுக்கு ஜனன ராசியாக வரும். எனவே ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் என்ற அடிப்படையில் லக்கணம் ராசி என்ற இரு அமைப்புகளின்படி ஒரு ஜாதக அமைப்பானது 9 கோள்களும் அவங்கள் பிறக்கும் பொழுது 27 நட்சத்திர அடிப்படையில் சாரம் பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இது பொதுப்படையான ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். மேலும் தற்போது தசாபுத்தி அமைப்புகளில் மேச லக்கணம் முதல் மீன லக்கணம் வரை சுக்கிரனுடைய தசாபுத்தி எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் சுருக்கமாக காண்போம். மேச லக்கணம் என்பது காலபுருஷ ராசியில் முதல் ராசியாக வரும். இதில் ஒருவர் ஜனனமாகும்போது ஜனனமாகக்கூடிய நேரம் மற்றும் ஒரு ராசியில் சூரியன் இடம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு, இந்த அடிப்படையில் கணித்து வரக்கூடியது ஜென்ம லக்கணம் என்பது சூரியனுடைய அடிப்படையில் தான் கணிக்கக்கூடியது. எனவே இதற்கு விதி என்று சொல்வார்கள். பிராணவாயுவை சொல்லக்கூடியவர் சூரியன். எனவே சூரியன் பிதிர்காரன் என்று சொல்லக்கூடிய தந்தையை சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான கோள். எனவே தான் சூரியன் மேச ராசியில் உச்சமடைகின்றார். ஒவ்வொரு வருடமும் தமிழ் வருடம் சித்திரை மாதம் சூரியன் மேசராசியில் இடம்பெற்றிருப்பார். அப்போது அவர் குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு சித்திரை மாதத்தில் கத்திரி வெயில் என்று சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். அதில் பரணி நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம் என்ற இரண்டு அமைப்புகளும் மேசராசியில் வரும்போது பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரமாகும். பரணியின் அதிதேவதை துர்க்கை. மேலும் கார்த்திகை என்பது சூரியன் நட்சத்திரம், கார்த்திகை நெருப்பு ராசியை சொல்லக்கூடியது. எனவே தான் சூரியன் மேசராசியில் சித்திரை மாதத்தில் உச்சம் பெற்று ஒரு மாதம் சஞ்சரிக்கிறார். அந்த ஒரு 12-15 தேதிக்கு பிறகு கத்திரி வெயில் என்பது ஆரம்பித்து நடந்து நடந்து வரும். மேலும் ஒருவருடைய பிறந்த அடிப்படையில் அமையக்கூடிய இந்த லக்கணமானது மேசத்திலிருந்து மீன வரை வரும்பொழுது யாருக்கு மேச லக்கணமாக ஜனன காலத்தில் அமைந்து நடைமுறையில் சுக்கிர தசை வருகின்றதோ அவங்களுக்கு என்ன பலன்கள் என்று பார்ப்போம். ஒருவர் மேச லக்கண ஜனனமாகி மதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் அதே மேசராசியில் இருந்தால் அது மேச லக்கணம் மேசராசி ரெண்டும் ஒரே இதாக போயிடும். விதியும் மதியும் ஒரே இதாக வரும்பொழுது அதில் சுக்கிரன் அஸ்வனி நட்சத்திரத்தில் ஜனனமானவருக்கு பெரும்பாலும் சுக்கிர தசை 20 வருடம் கண்டிப்பாக வாழ்வு வயதில் வரும். ஏனால் கேதுவின் நட்சத்திரம் அஸ்வனி, அது கேது தசை மொத்தம் 7 வருடம். 5 வருட இருப்பில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் 5 வயதிற்கு மேல் 20 வருடம் சுக்கிர தசை. அந்த சுக்கிரன் 20 5 25 வயசு தொட்டு சுக்கிரன் தசை நடைமுறையில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் மேச லக்கணத்தில் அல்லது மேச ராசியில் பிறந்து வேறு லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த சுக்கிரனானவர் எப்படி பலன் செய்வார் என்பதை தற்போது காண்போம். மேச லக்கணம் மேச ராசி இவங்களுக்கு சுக்கிரன் ஜனன காலத்தில் லக்கணத்தில் இடம்பெற்றிருந்தால் அவர் 2 மற்றும் 7 என்ற இரு ஆதிபத்தியங்கள் பெற்றவராக இருப்பார். 2ஆம் இடம் மேசத்திற்கு ரிஷபம், 7ஆம் இடம் என்பது துலாம். துலாம் அவருடைய ஆட்சி மற்றும் மூலதிரையோட வீடு. ரிஷபம் என்பது ஒன்லி ஆட்சி வீடு மட்டும்தான். ஒரு கோள் தன்னுடைய ஆட்சி வீட்டை விட மூலதிரிகோண வீட்டின் பலனை அதிகமாக செய்யும் என்பது பொதுப்படையான விதி. மேலும் அந்த கோள் உச்ச வீட்டிற்கான பலனை மிக அதிகமாக செய்யும். எனவே சுக்கிரனிற்கு உச்ச வீடு மேசத்திலிருந்து 12வது மீனம் வரும். மீனராசியில் சுக்கிரன் உச்சமடைவார். மேலும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி மேசத்தில் இருப்பதால் லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர் வாலிப வயதில் பல முன்னேற்றமான பலன்களை காண்பார். மேலும் சுக்கிரன் உலகில் போகங்கள் மற்றும் ஆடம்பரம் இதெல்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கோள். எனவே அவர் பண விஷயத்திலும் ஆடம்பரம், வீடு, மனை, உடை இதெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் அவர் நற்பலன்களை காண்பார். இந்த மேச லக்கண மேசராசியில் வரக்கூடியவர்கள் சுக்கிர தசை நடைமுறையில் வந்தார். மேலும் மேச லக்கணம் ரிஷபராசி இதில் பிறந்து சுக்கிர தசை நடைமுறைக்கு எப்படி வரும் என்றால், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு 50-60 வயதிற்கு மேல் சுக்கிர தசை வர வாய்ப்புகள் உண்டு. இல்லாவிட்டால் செவ்வாய் தசையில் பிறந்தவங்களுக்கு 70 வயதிற்கு மேல் வரலாம். எனவே மேச லக்கண ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு தசை வரும்போதும் சுக்கிரனுடைய புக்தி நடைமுறையில் வரும். அந்த சுக்கிரன் பிறப்பியல் ஜாதகத்தில் மேசமோ அல்லது ரிஷபமோ அல்லது மிதுனமோ துலாம், தனுசு, மகரம், கும்பம் அல்லது மீனம் இப்படி அமைந்திருந்தால் சுக்கிர தசை நடைமுறையில் நற்பலன்களை சமமாக செய்யும் என்பது பொதுவான விதி. அதாவது கெடுபலன்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பில்லை மேசலக்கண ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய சுக்கிர மகாதசை. அடுத்து மேசலக்கணம் மிதுன ராசியில் ஜனனமானவருக்கு சுக்கிரன் நடைமுறையில் திசை அமைக்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 மிதுனத்தில் அடங்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அல்லது திருவாதிரை 1, 2, 3 4 பாதமும் மிதுன ராசியில் அடங்கும். இவங்களுக்கு நடைமுறையில் சுக்கிர தசை வரும்பொழுது மேசம் என்பது செவ்வாயுடைய வீடு. மேச லக்கணாதிபதி செவ்வாய், மிதுனத்தின் அதிபதி புதன். லக்கணாதிபதி செவ்வாய்க்கு இப்போ ராகு, கேது, புதன் மூன்றும் பகைக்கோள் என்பதால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை எடுத்து பார்க்கும் பொழுது மேசத்திற்கு 2, 7 கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு அடுத்து வரக்கூடிய கடகராசி சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனோட இயக்கத்தின் அடிப்படையில் சுக்கிர பகவான் என்பவர் லக்கணாதிபதி செவ்வாய்க்கு சமத்துவம் பெறுகின்றார். ராசிநாதன் புதனிற்கு சுக்கிரன் நட்பு பலம் பெறுகின்றார். எனவே சுக்கிர தசை மத்தியமமான நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தை கொடுக்க தவறவே தவற நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர மகாதசை நன்மைகள் செய்வதில் எந்தவித தடையும் இராது. மேலும் மேசலக்கணம் கடகராசி ஜனனமானவங்களுக்கு சுக்கிர மகாதசை அளவுடன் நன்மை செய்யும். அவங்களுடைய பிறப்பியல் ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் நட்பு வீட்டிலோ அல்லது குருவின் 5 அல்லது 9ஆம் பார்வையை பற்றி இடம் பெற்றிருக்க வேண்டும். பகை வீடு என்று சொல்லக்கூடிய கடகம் சிம்மத்தில் இருக்கக்கூடாது. மேசலக்கணம் கடகராசியில் ஜனனமாய் கடகத்தில் சுக்கிரன் இருப்பதோ அல்லது சிம்மத்தில் சுக்கிரன் இருப்பதோ அல்லது கன்னியில் சுக்கிரன் நீசம் பெறுவதோ சுக்கிர மகாதசை நற்பலன்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த அடிப்படையில் மேசலக்கணம் சிம்ம ராசியில் ஜனனமானவங்களுக்கு மேசத்தின் அதிபதி செவ்வாய், சிம்மத்தின் அதிபதி சூரியன் ரெண்டும் ஒன்றுக்கொன் மிகவும் நட்பு கோள்கள். மேலும் சூரியன் மேசலக்கணத்தில் யோகாதிபதியாக வருவார். ஒரே ஆதிபத்தியம், முழுமையான யோக பலன்களை மேசலக்கணக்காரர் சூரியன் கண்டிப்பாக செய்வார். ஆனால் சுக்கிரன் சிம்மராசி என்பதால் அளவுடன் நற்பலன்கள் செய்வதற்கு தடையிராது. அவர் இடம்பெற்றக்கூடிய அமைப்பை பொறுத்து நற்பலன்கள் கூடுதலாக அல்லது குறைவாக இருக்கும். மேச லக்கணம் கன்னி ராசியில் ஜனனமானவங்களுக்கு மிக முக்கியமாக சுக்கிர தசை நடைமுறையில் வரும்பொழுது அவங்கள் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் 70 வயதிற்கு மேல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இது போன்ற பல தகவல்களை அடுத்து வரும் ஒரு எபிசோடில் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய ஆதி கணபதி ஜோதிடர் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததில் மேசலக்கணத்திலிருந்து துளாராசி சென்னம்மாவுக்கு என்ன பலன் என்பதை தெளிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.